எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறித்த செயல்களை செய்யக்கூடிய பட்சத்தில் நமக்கு பெருமாளுடைய பரிபூரண அருளும் வீடுகளில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பணம் சார்ந்த சிக்கல்களிலிருந்தும் விடுபட முடியும். கோவிலில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்களும் கோவில் போயிட்டு நம்ம மறுபடியும் வீடு வரும் பொழுது கட்டாயம் எடுத்து வர வேண்டிய ஒரு சில முக்கியமான பொருட்களும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. வளமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் விரத வழிபாடுகளில் ஈடுபடுவது, தளிகை இல்லைன்னா படையலுக்கு முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறது நமக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். நிறைய பேர் வீடுகளில் தளிகை போட்டு வழிபாடு மேற்கொள்வது, மாவிளக்கு ஏற்றுவது அப்படிங்கிற செயல்கள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் பெருமாள் வீற்றிருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக கடைபிடிப்பாங்க. அப்படி நீங்கள் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறித்த செயல்களை கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய சிக்கல்களிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தீராத கடன் சுமை இருக்கு, அந்த கடன் சுமை தீர்வதற்குண்டான வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் வேணும் அப்படின்னு சொல்றவங்க, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சில சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கு, சண்டை சச்சரவுகள் விலக பெற்று குடும்ப ஒற்றுமை பலப்படணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை நல்ல ஒரு வேலை மாற்றம் வேணும், இல்லை புதுசாக வேலை தேடுறீங்க, நல்ல வேலை அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை ஏதாவது ஒரு சில அரசாங்க தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும், இது அனைத்துலையுமே வெற்றி காணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் பெருமாளை வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புரட்டாசி மாத வழிபாடு கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். பொதுவாகவே புரட்டாசியில் வரக்கூடிய 3 சனிக்கிழமைகளில் முதல் 3 சனிக்கிழமைகளில் தளிகை போட்டு வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்வாங்க. இப்போ ஒருவேளை இந்த 3 சனிக்கிழமைகளில் உங்களால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது 5வது சனிக்கிழமையின் பொழுது கூட நீங்கள் படையல் போட்டு வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ தளிகை போட்டு முதல் முறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறித்த செயல்களை செய்யணும், தளிகை எப்படி போடணும் அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. வீட்டில் பெருமாளுடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவப்படத்தை சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். அந்த திருவுருவ படத்தை நீங்கள் மணப்பலகையில் எடுத்து வைத்து அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். நல்ல வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் துளசி இலைகளை வந்து நீங்கள் கட்டி மாலையாக தொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது பெருமாளுக்கு பிடித்தமான ஒரு இலை அப்படிங்கிறதால கண்டிப்பாக இது பூஜையில் இடம்பெறணும். இது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி சின்னதாக நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு அருகம்புல் சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
அதுக்கப்புறமா பெருமாள் படத்திற்கு முன்னாடி 3 இலைகளை போட்டு 5 வகையான சாதத்தை நெய்வேத்தியமாக படைப்பது அப்படிங்கிறத செய்யணும். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், மிளகு மட்டுமே சேர்த்து செய்யப்பட்ட உளுந்து வடை, சுண்டல், பானகம், இது அனைத்தையுமே நெய்வேத்தியமாக படைப்பது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யணும். இது கூடவே மாவிளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இப்படி இந்த சாதங்களை வரிசையாக வைக்கும் பொழுது ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெருமாளுடைய திருமுகத்தை வரைவது போல அந்த சாதத்திலேயே வரைவது அப்படிங்கிறத செய்வாங்க. இது உங்களுக்கு செய்ய வருது அப்படின்னு சொல்லும் பொழுது தாராளமாக செய்துக்கலாம். இல்லை நீங்கள் சாதாரணமாக நைவேத்தியங்கள் அனைத்தையுமே வைத்து படைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கோவிந்த நாமத்தை சொல்லி வழிபாடு அனைத்தையுமே மேற்கொண்டதுக்கு அப்புறமா தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை அனைவருக்குமே கொடுத்துட்டு நம்மளும் உட்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் அப்படிங்கிறது பெண்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் அனைவருமே கடைபிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் உபவாசம் இருந்து பகலில் நம்ம தளிகை போட்டு வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு நம்மளுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்வது அப்படிங்கிறது தான் சரியான முறை. இது வரைக்கும் தெரியாதவங்க இப்போ நான் சொன்ன விஷயங்களை நினைவில் வைத்துக்கொண்டு வரக்கூடிய புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடுகளில் மனதை செலுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமையினுடைய முக்கியத்துவம், தளிகை போட்டு எப்படி வழிபடணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் கோவில் சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்வோம் பார்த்தீங்களா? அப்படி கோவில் சென்று வழிபாடு செய்யக்கூடியவங்க கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்துக்கோங்க. நீங்கள் கோவிலுக்கு போகும் பொழுதே ஒரு சில பொருட்களை கைகளில் எடுத்துக்கொண்டு செல்லணும். அது என்னெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளுக்கே உகந்தவை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துளசி இலைகள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகணும். மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை துளசி இலைகள் கொஞ்சமாக நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கோ 20 ரூபாய்க்கோ நீங்கள் கண்டிப்பாக வாங்கி கொண்டு செல்வது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே பச்சை கற்பூரத்தை கட்டாயம் சனிக்கிழமை நாட்களில் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்கிட்டு நீங்கள் பெருமாளுக்கு இந்த துளசி இலைகள் அனைத்தையுமே சாற்றி வணங்கும் பொழுது இந்த பச்சை கற்பூரத்தையும் கொடுத்து பெருமாளுடைய பாதத்தில் வைத்து வணங்க சொல்லலாம். இல்லை பெருமாளுடைய திருமுகத்தில் பூச சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் அதில் மீதம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டுக்கு மறுபடியும் கொண்டு வருவது அப்படிங்கிறத செய்யணும். அதனால அதுக்கேற்றார் போல நீங்கள் 2 டப்பாக்கள் கூட வாங்கி கொண்டு போகலாம். ஒரு டப்பாவை கோவிலே கொடுத்துட்டு ஒரு டப்பாவை சுவாமியினுடைய பாதத்தில் வைத்து வணங்கி அந்த டப்பாவை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்துக்கலாம். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பச்சை கற்பூரத்தையும் துளசி இலைகளையும் வாங்கிட்டு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரும் பொழுது 1-2 துளசி இலைகளையும் பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு வரணும். இப்படி நம்ம செய்வது அப்படிங்கிறத கட்டாயம் கடைபிடிக்கணும். இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு பெருமாளை தரிசிக்கும் பொழுது நீங்கள் வீட்டிலேயே சமைத்து எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை பெருமாளுக்காக சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்யணும். பெருமாளுடைய பாதத்தில் வைத்து வணங்கிட்டு அங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதை நம்ம செய்யும் பொழுது கட்டாயம் இந்த நாளன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை சென்று தரிசனம் செய்யக்கூடிய நாளன்னைக்கு வீற்றிருக்கக்கூடிய அம்பாளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மல்லிகை மலர்களை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூடவே இந்த குறித்த சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சங்கு விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சங்கு பொறிக்கப்பட்ட அந்த விளக்கு நீங்கள் வாங்குறது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை வலம்புரி சங்கு வாங்குறது அப்படின்னாலும் செய்துக்கலாம். கோமதி சக்கரம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பெருமாளுக்கு உகந்தவைகள் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்றுத்தரக்கூடிய இந்த பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வேண்டாம், வாங்க தேவையில்லை. இல்லை நீங்கள் புதுசாக வாங்கணுங்கிற யோசனையோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது புரட்டாசி சனிக்கிழமை நாளை விட ரொம்பவுமே சிறப்பான நாள் இருக்கவே முடியாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பூஜையில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த பெருமாள் கோவில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எல்லா கோவில்களுக்குமே போகும் பொழுது நம்ம கொஞ்சம் அமர்ந்து அதுக்கப்புறம் எழுந்து வருவோம். ஆனால் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம பெருமாளை தரிசித்த கையோடு வீடு திரும்புவது அப்படிங்கிறத செய்யணும். யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, கோவில்லையும் அமர்வது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நேராக நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வைத்து வணங்கின அந்த பச்சை கற்பூரத்தையும் துளசியும் நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு முன்னாடி வைத்து நீங்கள் ஒரு 5 நிமிடம் வழிபடுங்க. ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த பச்சை கற்பூரத்தை வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். தங்கம் சார்ந்த தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த தங்க நகை பெட்டகங்களில் வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இதோடு மட்டும் இல்லாமல் அந்த துளசி இலையை வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் கொஞ்சம் வைங்க. மாவிலை தோரணத்தோடு சேர்த்து கொஞ்சமாக நீங்கள் வச்சிடலாம். சுவாமி படத்துக்கு கொஞ்சம் வச்சிருங்க. இது கூடவே வீட்டில் வரவேற்பறையில் நீங்கள் உருளி வைப்பீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உருளி நீர்லையும் 1-2 துளசி இலைகள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த மங்களகரமான நாளன்னைக்கு பெருமாளை தரிசித்த கையோடு நம்ம செய்யக்கூடிய இந்த குறித்த செயல்களால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருளை பெருமாள் வாரி வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் கோசாலை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். 1-2 மஞ்சள் வாழைப்பழமோ அகத்திக்கீரை கட்டோ எது உங்களால் முடியும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் பசுமாடுகளுக்கு வழங்குவது அப்படிங்கிறது செய்யணும். பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இடம்பெற வேண்டிய இன்னொரு முக்கியமான பொருள் தான் தீர்த்தம். கட்டாயம் நீங்கள் தளிகை போடும் பொழுது தீர்த்தம் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். தீர்த்த பொடி தயார் செய்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை பூஜை ஸ்டோர்களில் கூட விற்கிறாங்க தீர்த்த பொடி அப்படின்னு சொல்லி அதை வாங்கி ஒரு சிட்டிகை அளவு நீரில் சேர்த்து கொஞ்சம் துளசி இலைகளையும் சேர்த்து நீங்கள் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்யணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாளுடைய முக்கியத்துவமும் பெருமாளை வணங்கி வழிபாடு மேற்கொள்வதால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்களும் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.